உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சுடைய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தான் தரும் இருகை வேளத்து ராகவந்தன் கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லாருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இதை கேட்ட உடனே அவனுக்கு ராவணனுக்கு எப்படிப்பட்டவன், தேவர்கள்லாம் அடக்கி ஆண்டவன், ஒரு சின்ன குரங்கு வந்து ராட்சசர்கள்லாம் தூக்கி பந்தாடிட்டு அசோகவனத்தை இவன் பார்த்து பார்த்து கட்டினது அந்த அசோகவனம், மரங்களெல்லாம் போட்டு அழிச்சிட்டான்ன உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்து தான், இவன் நம்பவே முடியலையாம். போய் அந்த குரங்கை நான் பார்க்கணும், நீங்கள் யாரும் கொன்னுடாதீங்க, அதை போய் கட்டி போட்டு கொண்டு வாங்க, குரங்கு தானே, இதை கட்டி போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்புகிறான். முட்டிய வளரி கிட்ட கவசத்தார் கலர திக்கை தட்டிய தோழர் மேக தடவிய கையர்வானை எட்டிய முடியாய் தாளாய் இடறிய செருப்பால் எட்டி கொட்டிய பேரி என மழையென குமரும் சொல்லார். எல்லாரும் குரங்கு தானே, அதனால் சத்தம் போட்டால் போயிடும்னு சொல்லிட்டு பேரிகையெல்லாம் கொட்டிட்டு முரசு கொட்டிட்டு சண்டைக்கு போகிற மாதிரி போகிறான். சத்தம் கேட்டால் ஓடி போயிடும், சத்தம் கேட்டால் ஓடி போயிடும். அதனால் இவர் என்ன சொன்னான்னா, நீ அந்த குரங்கை கொன்னுடாத, அந்த குரங்கை கொன்னுடாத, அதை பார்க்கணும். இவ்வளோ தில்லா வந்து என் அரண்மனைக்குள்ளே ஒரு குரங்கு வந்து இது பண்ணுதுன்னா நீங்கள் யாரும் அதை கொன்னுடாதீங்க, பிடிச்சி கயிறை போட்டு கட்டி கொண்டு வாங்க அப்படின்னு.
உடனே இவர்கள்லாம் அரக்கர்களெல்லாம் பேரிகையை கொட்டி, ஏன்னா அவர்களுக்கு அரக்கர்களுக்கு என்னன்னு கேட்டால், கெட்டவனுங்களுக்கு என்னன்னு கேட்டால் சண்டை போடுறது சந்தோஷமாக இருக்கும், நல்லவன்னா சமாதானத்தில் போகிறது. அதனால தான் இந்தியா ஏன் இவ்வளோ தூரம் ஏன் எந்த நாட்டிலையும் போர் கொடுக்காமல் இருக்குன்னா, நல்லவங்க வந்து போரை விரும்ப மாட்டாங்க. மோடி கூட ஏன் சொல்கிறார் உக்ரைனுக்கும் இதுக்கும் போர் நடக்கிறது, சமாதானமாக போங்க சமாதானம் போங்கன்னு. ஏன்னு சொன்னால் நல்லவங்க சண்டையை விரும்ப மாட்டாங்க, ஒதுங்கி போகணும்னு நினைப்பான். கெட்டவன் என்ன பண்ணுவான், சண்டைக்கு காரணம் பார்த்துட்டு இருப்பான். அதனால தான் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. நான் மனதுக்குள் மகாபாரதம்னு பேசியிருக்கேன். நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு போர் நடந்துகிட்டே இருக்குது எப்போவுமே. அதுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். இதில் எவனை கண்ட்ரோல் பண்ணுறியோ அதை வச்சு உன் லைஃப் நல்லா இருக்கும். கெட்டவனை கண்ட்ரோல் பண்ணலைன்னா மனசு நல்ல எண்ணங்களை கொடுக்கும். நீ நல்லவனை கண்ட்ரோல் பண்ணலைன்னா இது குதிச்சு ஆரம்பம். அப்போ வார்த்தைகள் வந்து வாய் வழியால் வார்த்தைகளும் இதுகளும் தப்பு தப்பாக வரும், கண்ணா பின்னாடி வரும். அடுத்தவனுடைய அமைதியும் கெடுத்து நம்முடைய அமைதியும் கெட்டு போகும். நல்ல வார்த்தை பேசினோன்னா அதில் ஒரு சந்தோஷம்னா, தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் அல்லாதே நாவினால் சுட்ட வடு நான் வள்ளுவன். வள்ளுவனுடைய வார்த்தை பூரா அவ்வளோ வேதம். இனிய உளவாக எண்ணாதல் கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஒரு முன்னால் ஒரு வேப்பங்காய் வச்சுருக்கோம், ஆப்பிள் பழம் வச்சுருக்கோம். நீ புத்திசாலி எதை எடுப்ப? ஆப்பிள் பழத்தை தான் எடுப்பான். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. எவனாவது வேப்பங்காய். அதே மாதிரி உன்னுடைய நாக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கும் நல்ல விஷயங்களை பேசுறதுக்கும் படைச்ச நாக்க நீ கசப்பான வார்த்தைகளை சொல்லி இது பண்ணால் அது என்ன ஆகும்னு கேட்டால், கேட்குறவனுக்கும் கசக்கும், உன்னுடைய வாயும் கசக்கும். இந்த வாயில் உள்ள கசப்பு வெளியில் துப்பின கசப்பு உள்ளே இறங்கும். அப்போ உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி போயிடும். அதுக்காக தான் நல்லவன்னா என்ன அர்த்தம்னா, சண்டையை பிரச்சனையிலேருந்து ஒதுங்கி போகணும்னு நினைப்பான். பிரச்சனை வந்தால் அப்போ அவனுக்கு தனி வீரம் வந்துடும், சமாளிக்கிறது வேற விதமாக. அதை ஆஞ்சநேயர் மூலமாக நிரூபிக்கிறார். இப்படிப்பட்ட குரங்க பார்க்கணுன்னா கட்டி கொண்டு வாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேரிகை கொட்டிட்டு போகிறாங்க. சண்டை நடக்கிறது. இதில் நிறைய கம்பன் சொல்கிறான், அதெல்லாம் நான் விவரிக்க முடியலை. நிறைய கவிதைகள் இருக்கு. வயிர் ஒளி வளை ஒளி வன்கார் மழை ஒளி முரசொலி என்மயில் உயிர் உகளவு உதிர நிமிரும் போர் உறும் ஒளி செவியில் உணர்ந்தான் வெயில் வரி கதிரவனும் போய் வெறுவிடை வெளியிடை வீதோன் கைலையின் மலையென நின்றான் அணையவர் தொழில் கண்டான். ஆஞ்சநேயர் எப்படி இருக்காருன்னா, சண்டை போடுறானா, சண்டை போடும்போது ஆஞ்சநேயர் எப்படி இருக்காருன்னா அது கம்பன் சொல்கிறான், இமயம் கைலாயகிரியினுடைய மலை அளவுக்கு உயர்ந்துட்டானான். உயர்ந்து வர்றவாள்லாம் தூக்கி போட்டு பந்தாடுறார். அதெல்லாம் அந்த சத்தம் வந்து ராமன் கேட்கறது. பற்றி தாளோடு தோல் பறித்து வரக்கூடிய ராட்சசர்களை காலையும் தோலையும் ஒன்றா அப்படியும் தூக்கி எறிகிறான். காலோடு தோல் பறித்து எரிந்தனன். பாரின் இற்ற வெஞ்சிரை வெற்றினம் ஆம் என கிடந்தார். ராமன் ஒரு காலத்தில் வில்ல முறிச்சப்ப எப்படி உலகம் பூரா சத்தம் கேட்டுக்கோ, அது மாதிரி வில்ல முறிக்கிறது மாதிரி இவன் அவாவா கை காலெல்லாம் பிச்சு தூக்கி எறிகிறான். கொற்ற வில்லிடை கொடுந்தொழில் அறக்கரை அடங்க சுற்றி வீசலில் பம்பரம் ஆன சொல்ற.
இவர் ஆஞ்சநேயர் என்ன பண்ணாருன்னா கையவே யூஸ் பண்ணலையாம். கையினால் இவங்க போய் கையினால் வாழ்நாள் நூற்றுக்கணக்கான அரக்கர்களை சுற்றி சுற்றி பம்புற மாதிரி சுற்றி அடித்தாதான் கை காலெல்லாம் செதறி பம்புற மாதிரி சுற்றி சுற்றி தலையெல்லாம் விழுகிறதான். வாள்கள் இற்றன இற்றன வரிசிலை வைரத்தோள்கள் இற்றன இற்றன சுடர்மழு சூளம் தாள்கள் இற்றன இற்ற நகை தீட்டம் தார்கள் இற்றன இற்றனை படையுடை தடக்கை. படையில வந்தவனுடைய அவங்க எடுத்துன்னு வந்த ஆயுதங்கள் பூரா ஒடிஞ்சு விழுகிறதான், தூள் தூளாக சிதறதான், கை காலெல்லாம் சிதறதான். அசோகவனத்தில் வந்த அத்தனை பேருடைய ராட்சசர்களுடைய எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் மழை பொழிஞ்சது மாதிரி விழுகிறதான். மேலே இருந்து எங்கே பார்த்தாலும் ரத்த காடை ஆக்கிட்டு பண்ணியிருக்கார். இப்போ எல்லாரும் இந்த கதறி உயிர் பிழைத்தவர்கள் தப்பிச்சு பாதி பேர் போரில் வந்தவர்கள்லாம் மறுபடியும் போய் முறையிடுகிறார்கள். அரசே, நீங்கள் நினச்ச மாதிரி அந்த குரங்கு இல்லை, நாங்கள் ஆயிரக்கணக்கான பேர்கள் யுத்தத்தில் போயிருக்கோம். இதுவரை நம்ம படையை கண்டு தேவர்களெல்லாம் அஞ்சி ஓடி ஒளிஞ்சிருக்கான் தேவேந்திரன்லாம் ராவணனுடைய படைனா. இது சாதாரண குரங்கு மாதிரி தெரியல, ஆனால் உருவத்தில் சின்ன குரங்காக தான் இருக்குது. அது வாளுடைய அது இன்னும் குரங்கு வந்து கையினால் சண்டை போடலாம், ஆயுதம்லாம் கிடையாது. அதனுடைய வாளுக்கே நாங்கள் பதில் சொல்ல முடியல. அது வாழ்நாளையே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வீரர்களை சுழட்டி சுழட்டி தூக்கி எறிஞ்செடுத்து ராவணன் வந்து வெளியே பார்க்குறான். அவன் அரண்மனைக்கு முன்னாலாம் தலகலையாக இருக்கு. ராவணனுக்கு கோபம் வருது, இப்போவே நான் புறப்படுறேங்கிறான் சண்டைக்கு. அப்போ அவருடைய பிள்ளைகளில் அதிகாயன்னு பேர் ஒரு பிள்ளை. அந்த அதிகாயங்கிற பிள்ளைகள் எப்படி இருக்கணுங்கிறது ராமாயணத்தில் ராமாயணம் மகாபாரதம் வந்து நமக்கு பல விஷயங்கள் சொல்லும். பாசத்தை பற்றி சொல்லும்போது ராமாயணம் நல்லவனுக்கு உண்டான பாசத்தையும் சொல்லும், கெட்டவனுக்கு உண்டான பாசம். அரக்கனுடைய பிள்ளை தான் அவன். ராவணனுக்கும் இந்திரஜித்துக்கும் உள்ள பிள்ளை பாசம், தகப்பன் பாசத்தை அழகாக சொல்லும். அவன் ராட்சசன், எல்லாரையும் கொடுமை பண்ணுறவன். ஆனால் அவனுடைய பிள்ளை பாசம் எப்படி இருக்கும், பிள்ளை செத்து போனப்ப எப்படி அழுவான்ங்கிறத காட்டுவான். பிள்ளை அப்பாவுக்கு எப்படி இருக்கணுங்கிறத இந்திரஜித் மூலமாக காட்டுவான். அப்பா நீங்கள் சண்டைக்கு போகணுமா ஒரு குரங்கிட்ட. அதிகாயங்கிறவன் ரெண்டாவது பிள்ளை. அதுக்கு மேலே இந்திரஜித். இந்திரஜித் யாருன்னா அவன் பேர் மேகநாதன் பேர். அவன் தேவேந்திரனோட சண்டை போட்டு தேவேந்திரனை ஜெயிச்சு கயத்தில் கட்டி கொண்டு வந்தவன். அதனால அவனுக்கு இந்திரஜித்னு பேர் வச்சாங்க, மேகநாதன்கிற பேரை. அவன் சொல்லுவான், அப்பா நாங்கெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த வேலையை செய்யலாமா? உங்கள் ரேஞ்சே வேற, நீங்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் அவ்வாட்ட சண்டை போடணும். சாதாரணமான ஒரு குரங்குக்கு போய் நீங்கள் போய் போறீங்களே, நான் போகிறேன்னு புறப்படுவான். அதுக்கு மேலே அதிகாயன் முன்னால் புறப்பட்டான். அவன் அதை விட சின்னவன், இந்திரஜித்தோட தம்பி. அவன் நான் போயிட்டு வரேன்ப்பா, இதுக்கெல்லாம் அண்ணா இந்திரா ஜெயிச்ச அண்ணாவெல்லாம் போகக்கூடாது, நான் போகிறேன்னா.
அதிகாயன் போனால் அதிகாயனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சண்டை நடந்தது. அது பெரிய யுத்தமாக பின்னால் சொல்லுவார்கள். அதெல்லாம் யுத்தத்தை சொல்லாமல் நான் சொல்லிடுறேன். அதிகாயன் இறந்துட்டான், கொன்னுடுறார், வதம் பண்ணிடுறார். அதிகாயன் இறந்தான்ங்கிற செய்தி வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அதிகாயன் இறந்துட்டான்ங்கிற செய்தி சொன்ன உடனே இந்திரஜித்தால் பொறுக்க முடியல. அப்போ இப்படிப்பட்ட குரங்கை போய் பார்க்கணும். அப்போ ராவணன் சொல்கிறான், எல்லா படையும் சேர்த்து ஒற்றாக மொத்தமாக எடுத்துகிட்டு போய், இது பெரிய குரங்கா இருக்கும், சாதாரண குரங்கா தெரியல. இதில் இன்னொரு பெரிய வேடிக்கை என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராவணன் பிரம்மாட்ட தவம் பண்ணுறான். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எப்போதும் எவராலும் வெலப்படாத வரம் பெற்றவன். முக்கோடி வருஷம் தபஸ் பண்ணான். சாதாரண ஒரு நாள் ரெண்டு நாள் பூஜை பண்ணுற நமக்கே எவ்வளோ கர்வமாக இருக்குது, பெருமாள் என்னோட இருக்கார், என்னை யாரும் அசைக்க முடியாது. அப்போ சொல்கிறோம், நானே சொல்லியிருக்கேன், என்கிட்ட ஆஞ்சநேயர் இருக்கார், என்னால் யாரும் ஏற்று இருக்க முடியாது, நானே சொல்லியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பூஜை பண்ணுறோம், நம்ம ஒரு மணி நேரம் பூஜை பண்ணாலும் 10 நிமிஷம் கூட பெருமாள்கிட்ட ஐக்கியமாகறதில்லை. அப்படிப்பட்ட நமக்கே அவ்வளோ கர்வம் இருக்கும்போது முக்கோடி வாழ்நாள் முயன்று தபஸ் பண்ணி சிவன் வந்து தன்னுடைய ஆத்மலிங்கத்தையே கொடுத்தார், என்னுடைய உயிரையே வச்சுக்கோன்னு கொடுத்தார் அவனுடைய தபசை மெச்சி. அப்படிப்பட்டவனுக்கு எவ்வளோ கர்வம் இருக்கும். அவன் கேட்டான், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார் சிவன். வரிசையாக கேட்டான். ஏற்கனவே இதே மாதிரி தான் இவன் ஹிரண்யகசிபு கேட்டான், எனக்கு அவர்களால் சாவு வரக்கூடாது, இவன் வரிசையாக ஒவ்வொன்றா கேட்டு வந்தான். என்னால் தேவர்களால் யாரும் என்னை கொல்லக்கூடாது, சரி தந்தேன். விலங்குகள் என்னை கொல்லக்கூடாது, சரி தந்தேன். பறவைகள் கொல்லக்கூடாது, இப்படி வரிசையாக ஒவ்வொன்றா கேட்டான். இல்லாட்டி ஜடாயு அப்போவே ஒன்று இருப்பார். இப்போ பறவைகள்னால என்னை கொல்லக்கூடாது, எப்படிப்பட்ட பறவையாக இருந்தாலும் கொல்ல, இப்படி வரிசையாக கேட்டு வந்தான். கடைசியில் மனசுக்குள்ளே தோணுது, மனுஷன்னு மனசுக்குள்ளே தோணுது, என்ன மனுஷன் அற்பமான மனுஷனால் கொல்ல முடியுமா இதை? ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. பறவைக்கு ஒரு சக்தி உண்டு, யானைக்கு ஒரு பலம் உண்டு. எந்த பலமும் இல்லாத மனுஷன். மனுஷனுக்கு எந்த சக்தியும் தனியாக கிடையாது. அதனால மனுஷன் என்ன பண்ணிக்கிறான், யானையை தனக்கு சாதகமாக்கிக்குவான், குதிரையை தனக்கு சாதகமாக்கிட்டு அது மேலே ஏறி உட்காந்துட்டு சவாரி போவான், யானையை பழக்கி மரத்தையெல்லாம் பிச்சிருவான். மனுஷனுக்கு தனியாக எந்த பவரும் கிடையாது. மனுஷனுக்கு அதனால் பகுத்தறிவுன்னு கொடுத்தான். பகுத்து அறிவை வச்சுட்டு இவன் மற்ற விலங்குகளை இவன் ராத்திரி போல முழிக்க முடியாது, உடனே நாயை பழக்கி நாயை காவலுக்கு வச்சுருவான். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், மனிதனாக பிறந்தவன். அதனால தான் பகவான் வந்து மனுஷனாக பிறந்த உடனே, ராமரா வந்த உடனே குகன்ட்ட போய் உறவு வச்சுட்டார். ஒரு படகோட்டி ராஜா இவன் எதுக்கு உறவு வச்சுக்கணும்? மனுஷனாக பிறந்தா எல்லாருடைய தெய்வம் வேணும், அடுத்த வீட்டுக்காரன் தெய்வம் வேணும், எதிர்த்த வீட்டுக்காரன் தெய்வம் வேணும். தெய்வம் இல்லாமல் ஒரு காரியம் செய்ய முடியாது. ஏன் ஒரு குரங்கு தானே, குரங்கிட்ட கூட நைச்சியம் பண்ணிட்டார், நீ எனக்கு உதவி பண்ணு, நீ போய் எனக்கு சீதையை கண்டுபிடிச்சி கொடுக்குற. ஏன்னா மனுஷனாக பிறந்தால் எல்லாருடைய உதவியும் தேவைப்படும். மனுஷன் வந்து தனியாக, ஒரு நாய் வந்து யாருடைய உதவியும் தேவைப்படாது, ஒரு யானைக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. அது வேறு தான் உணவை சாப்பிடும், தன்னை பாதுகாத்துக்கும் தான் இருந்துடும். அதுக்கு யாருடைய, ஏன்னா அதுக்கு ஆசைகள் கிடையாது, வீடு கட்டணுங்கிற இது கிடையாது. ஒரு குருவி கூடு கட்டுறது, தூக்கணாங்குருவி, அதான் ஒருத்தர் ஔவையார் ஒரு இடத்துல கேட்டால், ஒருத்தர் நான் பெரிய கெட்டிக்காரன், எனக்கு எல்லாம் தெரியும்னா, எல்லாம் தெரியும்னா தூக்கணாங்குருவி கூடு கட்டுது இல்லை, அது மாதிரி நீ கூடு கட்டிட்டு பார்ப்போனா.
இம்புட்டோண்டு மூக்கை வச்சுட்டு அது எங்கெங்கேயோ வலை பின்னி அது க்ளீனாக அது மெத்த மாதிரி தன்னுடைய குஞ்சுகளை இருக்கு மெத்த மாதிரி இது பண்ணி மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் அந்த தூக்கணாங்குருவியினுடைய கூட்டுக்கு ஒன்றும் ஆகாது. காற்றுல ஆடும் கீடும் உள்ளே ஒரு சொட்டு தண்ணி போகாது. அவ்வளோ அழகாக சேஃப்டியாக கட்டிடும். சிலந்தி வலை பண்ணுறது தன்னோட வாயினால அந்தரத்தில் வலை பண்ணுறது. அப்போ ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு படைப்புக்கும் பகவான் ஒரு சக்தியை கொடுத்துருக்கான். அதே மாதிரி எதிரிகள்கிட்ட அந்த பாதுகாக்கக்கூடிய சக்தியும் கொடுத்துருக்கான். அதே மாதிரி அதனுடைய இறை பிடிக்கக்கூடியதுக்கு அதுக்கு பகவான் ஒரு சக்தியை கொடுத்துருக்கான். அது கண்டுபிடிக்கிற சக்தி. எலி எங்கேயோ ஒளிஞ்சிரும், ஒரு சின்ன பொந்துக்குள்ளே எலி ஒளிஞ்சிரும், அதை பூனை கண்டுபிடிச்சி கரெக்டாக அதை காப்பி அது பூனை வர்றதே தெரியாமல் வந்து அது கவ்விடும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி. ஆனால் மனிதனுக்கு எந்த சக்தியும் கொடுக்கல, மூளை மாத்திரம் கொடுத்துட்டு விட்டுட்டான். அவன் என்ன பண்ணுறான், தான் தங்குறதுக்கு வீடுலேருந்து சௌரியமாக இருக்கிறதுக்கு ஏசியிலேருந்து எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கிறான், இயற்கையை இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு மனிதன் மற்ற புற சூழ்நிலையை உபயோகப்படுத்திக்கிறான். அதனால தான் பகவான் வந்து மனுஷனுக்கு கர்வம் வரக்கூடாதுங்கிறதுக்காக பகவான் மனுஷனாக அவதாரம் பண்ணி மனுஷனாக பிறந்தா எல்லா கஷ்டமும் உண்டு, அப்போ எல்லாரையும் அனுசரித்து போகணும், எல்லாரையும் அனுசரித்தா தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். காட்டுக்கு போன ராமன் கஷ்டப்பட்டானா? குகன் வந்து மீனை கொடுத்தான், தேனை கொடுத்தான், சபரி பழத்தை கொடுத்தா, குரங்குகள்லாம் உபச்சாரம் பண்ணு. ஏன் உபச்சாரம் பண்ணுது? எல்லாரையும் சகோதரனாக ஏற்றுன்றதுனால அந்த இது கிடைச்சிது. ஒரு குரங்கு தானேன்னு அவர் மட்டமாக நினை அல்ல, குரங்கா இருந்தால் கூட நீ என்னுடைய சகோதரன் அப்படின்னு ஏற்றுண்டார். ஏற்றுன உடனே எல்லா குரங்குகளும் என்ன பண்ணுது, நம்ம ராஜாவுக்கு சகோதரன், அப்போ நாமெல்லாம் ஒரு நம்ம குடும்பம் அப்படின்னு நினைச்சா குகன்கிட்ட வந்து என்ன சொன்னார், நீ எனக்கு ஒரு சகோதரன். உடனே மீனவர்கள் பூரா நாங்கள் உனக்கு உதவி பண்ணுறோன்னு வந்தா. அப்போ என்ன அர்த்தம்னா உறவை விருத்தி பண்ணணும். ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் வித்தியாசம் என்னென்னா, ராமாயணம் வந்து உறவை எப்படி விருத்தி பண்ணணும்னு கற்றுக் கொடுத்தது. மகாபாரதம் என்ன கற்றுக் கொடுத்தது? சொந்த அண்ணன் தம்பி, பலமான அண்ணன் தம்பி கூட பகைச்சுட்டா அழுதாலும் அழிஞ்சிருவோம்னு கட்டணும். ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் வித்தியாசம். ராமாயணம் உறவை விருத்தி பண்ணால் சந்தோஷமா இருக்கலாம்னு காட்டுது. மகாபாரதம் என்ன பண்ணுது, நீ உறவை பகைச்சுட்டேன்னா உனக்கு அழிவு, நீ அழிஞ்சு உன்னுடைய வம்சமும் அழியுங்கிறத மகாபாரதம் காட்டுது. அதனால ராவணன் இதில் ராமாயணத்தில் இன்னொன்று என்னன்னு கேட்டால் ரெண்டு வகையான பாசம் உண்டு. அண்ணன் தம்பி பாசம், அப்பா பிள்ளை பாசம். அண்ணன் தம்பி பாசத்துக்கு மெச்சூர்டாக இருக்க முடியும். மெச்சூர்டாக இருக்கக்கூடிய ராமனுடைய அண்ணன் தம்பி பாசம் எப்படி இருக்கும்? அதே நேரத்தில் கொடூரமான குணமுள்ள ராட்சசனாக இருக்கக்கூடிய ராவணனுடைய அரண்மனையில அண்ணன் தம்பி சகோதர பாசம் எப்படி இருக்கும், அதையும் பார்க்கலாம். இப்போ கொடூரமான தகப்பன் தப்பு பண்றான்னு தெரியுது, ஆனால் இந்திரஜித் தகப்பனை விட்டு கொடுக்கல, கும்பகர்ணன் விட்டு கொடுக்கல. சொல்றான், நீ பண்றது தப்புப்பா, தப்புன்னா நீங்க இதனால நம்ம குலமே அழிஞ்சிடுங்கிறான். ஆனால் ராவணன் பிடிவாதமா இருக்கான். அப்போ நீ பிடிவாதமா இருக்கும்போது நீ வந்து நிச்சயமா நீ சாக போற, அப்போ உன்னை நான் என் உயிரை காப்பாற்றிக்க விரும்பல, நான் உனக்கு முன்னால சாகுறேன்னா.
இன்னொரு தம்பி என்ன பண்ணுறான், நீ பண்ணுறது தர்மம் இல்லை, அதனால் நான் தர்மத்துக்கு நான் துணை இருக்கேன் அண்ணா, எனக்கு பாசம் முக்கியம் இல்லை, எனக்கு தர்மம் தான் முக்கியம் அப்படின்னு அவன் போகிறான். இப்போ எப்படி ஒரு இதெல்லாம் தான் மேல்நாட்டு அறிஞர்கள்லாம் ரசிக்கிறான். ஒரே குடும்பத்தில் உள்ள கேரக்டரை இப்படி பிரித்து ராமாயணம் மகாபாரதம் சொல்லிக் கொடுக்குது. அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்தியாவில் தர்மம் ஏன் இன்றைக்கும் வெளிநாட்டில் போரிகேஷன் நேற்று வந்திருக்காரு பிரிட்டிஷ் பிரதமர், ஏன் இந்தியாவை பார்த்து ஆச்சரியப்படுறாரு? அவர் அங்கே இல்லாத கட்டணமா, அங்கே இல்லாத சயின்ஸா, இந்தியாவை பார்த்து ஏன் அவ்வளோ விரும்புகிறாங்க? ஒவ்வொரு வெளிநாட்டுக்காரன் விரும்புகிறான் அந்த கட்டடங்களையும் இதுக்கு எவ்வளோ இதுகளுக்கெல்லாம் என்னென்னு கேட்டால், ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் ஒரு உயிர்ப்பு இருக்குது, ஒவ்வொரு சரித்திரம் உண்டு. இன்னார் கட்டினார், இன்னார் கட்டினார், ராமர் வந்து இங்கே நின்னார்னு ராமேஸ்வரத்தில் சொல்கிறோம், இங்கே நடந்தார், சரித்திர சான்றுகள் ஆதாரங்கள்லாம் இன்றைக்கி தோண்ட தோண்ட கிடைக்கிறது. அதுதான் நமக்கு ஒரு கர்வமே இந்தியனுக்கு, இந்துக்களுக்கு அதுவும் குறிப்பாக. எதுக்காக சொல்கிறேன்னா, அப்போ அதிகாயனுடைய இதை சொன்ன உடனே வந்து சொன்ன உடனே உடனே ராவணன் அப்படிப்பட்ட குரங்கை நாங்கள் பார்த்தாகணுங்கிறார். இல்லைப்பா நீங்கள் போக வேண்டாம், உங்களுடைய போர் புரியறதுக்கு உண்டான ஆள் இல்லை, ஒரு குரங்கிட்ட போய் சாதாரணமாக நம்ம ராட்சசர்கள் அதனுடைய சக்தி தெரியாமல் இது பண்ணுறாங்க, நான் போய் புறப்பட்டு போகிறேன் அப்படின்னு மேகநாகநாதிய இந்திரஜித் புறப்பட்டு வரார். இந்திரஜித்துக்கும் ஆஞ்சநேயருக்கும் போர் நடக்கும். அதை பற்றி அடுத்த வாரம் தெளிவாக பார்ப்போம். இந்திரஜித்து ஆஞ்சநேயரை கயிற்றால் கட்டி கூட்டு வருவார். சரி, இப்போ நமக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு பலம் பொருந்தி ஆஞ்சநேயர் இந்திரஜித்தை வந்து எப்படி பிரம்மாஸ்திரத்தை விட்டு கட்டுவான்? இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்துக்கு ஏன் கட்டுப்பட்டார், எப்படி கட்டுப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வாரம் பார்ப்போம். அது ருசியான சம்பவம், ஆஞ்சநேயருடைய வரலாற்றில் வரும். ஆஞ்சநேயருடைய வரலாறு இங்கே தான், அதில் கம்பராமாயணத்தில் வராது, வால்மீகி ராமாயணத்தில் இருக்கும். ஏன் பிரம்மாஸ்திரத்து எந்த அஸ்திரத்துக்கும் ஏன்னு கேட்டால் ஆஞ்சநேயர் வந்து எந்த அஸ்திரத்துக்கும் கட்டுப்படாதவர். ராமர் வந்து ஆஞ்சநேயர் மேலே பானம் போட்டு ராமருடைய பானம் தோற்று போனது ஆஞ்சநேயர்கிட்ட தான். ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் பின்னால் சண்டை வரும். ராமர் ராம பானம் விடுவார். ராம பானம்லாம் ஆஞ்சநேயரை சுற்றி சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு திரும்ப திரும்ப இவருடைய அம்பரா துணிக்குள்ளே போயிட்டு தான் இவர் விட்டுட்டே இருக்கார். இது இல்லை எல்லா ரிஷிகளும் கேட்குறாங்களா என்னப்பா இது அப்படின்னு. அப்போ இவர் வந்து ஒன்றும் பண்ணலையா, ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் சண்டை நடக்கும்போது நான் எப்படி ராமர்கிட்ட எப்படி சண்டை போடுவேன்னு உட்காந்துட்டு ராமநாமம் சொல்ல ஆரம்பித்தார். ராமநாமம் சொல்ல ஆரம்பிச்சோன்னே ராமபாணம் பூரா அவரை சுற்றி சுற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் இவர் போய் ஒரு ராமர் வந்து தற்கொலை பண்ணிக்க போயிட்டார்.
என்னுடைய பேருக்கே என்னுடைய இதுக்கே அவமானம் போயிடுச்சுன்னு அவர். இது எதில் வரும்னா, ஆஞ்சநேயரை சனீஸ்வரன் பிடிக்கணும்னு முயற்சி பண்ணுவார். அப்போ ஆஞ்சநேயர் சனீஸ்வரன் ஒரு நிமிஷம் தான் பிடிப்பார். ஒரு நிமிஷம் பிடிச்சதுலேயே ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் சண்டை வந்துடும் அந்த ஒரு நிமிஷத்தினால. அப்போ கடைசியில் அதான உடனே அப்போ ராமர் வந்து நான் தீ மூட்டிட்டு நான் இனிமேல் என்னுடைய வீரத்துக்கு இழுக்கா போயிடுத்து, என்னுடைய அம்பெல்லாம் இது இல்லை, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல்லுன்னு அவர் பேர், ஒரு அஸ்திரத்துலேயே அவர் எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவார். என்னுடைய ஒரு ராமபாணத்துக்கே மதிப்பு இல்லைன்னா நான் இனிமேல் வாழ்ந்து என்னன்னு ஒரு எல்லா தேவர்களும் வந்து இது பண்ணி சனீஸ்வரனை சமாதானம் பண்ணி, நீ போய் போய் ஆள் தெரியாமல் ஆஞ்சநேயர்கிட்ட போய் கை வீசிட்டியே. அப்போ சனீஸ்வரன் வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சங்கல்பம் பண்ணுவான், நான் உன்னை பிடிச்சி வந்து நான் தோற்று போயிட்டேன், உன்னால் இப்போ பாரு எல்லா தேவர்களும் இப்போ என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க, அதனால் இனிமேல் உன்னை மாத்திரம் இல்லை, உன்னை கும்பிடுறவங்க யார்கிட்டையுமே நான் இருக்க மாட்டேன், ஆஞ்சநேயருடைய பக்தர்கள்ட்டே நான் நெருங்க மாட்டேன் அப்படின்னு சங்கல்பம் பண்ணுவேன். அதனால் எனக்கு சனிக்கிழமை எனக்கு என்னென்ன மரியாதை எல்லாம் கிடைக்கிறதோ அது பூரா உனக்கு கிடைக்கிறதோ. இன்றைக்கி ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை கோயிலில் எனக்கு என்னுடைய சனீஸ்வரனுடைய இது பார்வைப்பட்டவங்க பூரா உன்னை வந்து உன்னுடைய காலடியில் வந்துட்டாங்கன்னா நான் அவங்கள தாக்க மாட்டேன்னு சொல்லி ஆஞ்சநேயருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து சனீஸ்வரன் வந்து உன்ட்ட தோற்று போயிட்டேன்னு ஒத்துக்குவார். எல்லா தேவர்களும் சேர்ந்து ராமரை சமாதானம் பண்ணி சொல்லுவாங்க. பின்னால் அது ஒரு கதை, இது ஒரு கதை. எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் எப்படி பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டார், ஏன் கட்டுப்பட்டார், அதுவும் ஒரு சாதாரண ராட்சசனுக்கு ஏன் கட்டுப்பட்டாருங்கிறத அடுத்த வாரம் பார்த்து, ராவணனும் ஆஞ்சநேயரும் சந்திக்கக்கூடிய இடம், சந்திக்கும் போது எப்படி நடக்கிறது, சம்பாஷணைகள் என்ன. இப்போ ஆஞ்சநேயருக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டால் சொல்லின் செல்வன்னு. ராமாயணத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால் எல்லாருக்கும் பட்டம் கொடுப்பான் கம்பன். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த இடத்துல ஒரு பட்டம், உயர்ந்த பட்டங்களாக கொடுப்பார். சீதைக்கு கற்பின் கனலின்னு பேர் கொடுப்பார். அந்த சீதையில் அக்னி பிரவேசம் இறங்கி வந்த உடனே கற்பின் கனலின்னு கம்பன் அந்த பாசுரத்தில் சொல்லுவார். ராமனுக்கு சொல்லும்போது ராமனுக்கு நடையில் நின்று உயர் நாயகன், பல பட்டங்கள் வரும் அங்கங்கே. ஆஞ்சநேயருக்கு பட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறார் கம்பன். ஆஞ்சநேயருக்கு பட்டம் கொடுக்குற தகுதி நமக்கு இல்லைன்னு நினைச்சார். அதனால் இவர் கவிதையில் இவர் பட்டம் கொடுக்கல, ராமனை விட்டு பட்டம் கொடுக்க விட்டார். ராமன் ஆஞ்சநேயருக்கு பட்டம் சொல்கிறான். இன்ட்ரோடக்ஷன்லேயே பார்த்த உடனே, ஆஞ்சநேயர் பார்த்த உடனே கல்லாத கலையும் வேத கடலுமே காட்சி என்றும் இவன் சொல்லாலே தோன்றிற்றன்றோ யார்கொள் இச்சொல்லின் செல்வன், சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயருக்கு பட்டம். ராமரை வச்சு எப்படி இப்போ கான்வொகேஷனில் கொடுக்கும்போது எப்படி கவர்னரை வச்சு பட்டம் கொடுக்குறோமா இல்லையா, கொடுத்தா அந்த பட்டத்துக்கு ஒரு மரியாதை இருக்கணும்ல.
இவன் வந்து கவிச்சக்கரவர்த்தி ஆயிருக்கும் கம்பன் தான் பட்டம் கொடுக்க விரும்பலை. சீதைக்கு பட்டம் கொடுத்துட்டார், ராமருக்கு பட்டம் கொடுத்துட்டார், இந்திரனுக்கு பட்டம், இவனுக்கு ராவணனுக்கு பட்டம் கொடுத்துட்டார், எல்லாருக்கும் ஒவ்வொரு டைட்டில் கொடுத்துட்டார். ஆஞ்சநேயர் கொடுக்கும்போது நம்ம போய் கொடுக்கணுமா அப்படின்னு ராமனை விட்டு கொடுக்க. ஏன்னா ராமன் வந்து தன்னுடைய வாயினால யாரையும் புகழ்ந்ததே கிடையாது ராமாயணத்தில். கிருஷ்ணன் வந்து பல பேரை புகழ்ந்திருக்கான், பல பேரை திட்டியிருக்கான். ராமர் வந்து யாரையும் திட்டவும் இல்லை, புகழவும் இல்லை. ராமர் வந்து பேலன்ஸ்டு. அதனால தான் அவரை சொல்லும்போது சித்திரத்தில் அரைந்த செந்தாமரையினை உற்றதம்மான். தாமரைப்பூ எப்படி படத்தில் வரைஞ்சா எப்படி இருக்குமோ அது வாடவும் செய்யாது மலரவும் செய்யாது, எப்படி இருக்குமோ அதேமாதிரி ராமன் வந்து கஷ்டத்தையும் சிரிச்சுட்டே ஏற்றுனா கதவசத்தையும் சரி எப்பவும் ஓவர் ஆக்டிங்கே பண்ணலை. ஆனால் ராமன் வந்து யாருமே மனைவியை கூட பாராட்டினதில்லை, தகப்பனாரை பாராட்டினதில்லை. பவ்யமாக நடந்துட்டாரே தவிர அவர் செயலில் தான் காட்டினார். ராமன் சொல்லே ரொம்ப கம்மி, ராமன் பேசின வார்த்தைகளே ராமாயணத்தில் ரொம்ப கம்மி. அப்போ ராமனுடைய வாயினால் பட்டம் கொடுக்க வைக்கணும்னு ராமனை விட்டு யார்கள் சொல்லின் செல்வன் நான் கேட்டேன். இவனை பார்த்த உடனே எனக்கு அப்போ ராமனை பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வந்து ஒரு சாதாரண ஒரு பிராமண சின்ன பையனாக தான் வந்து அறிமுகமாகறார். அவன் கேட்குற யார் பாணின்னு கேட்ட உடனே இவர் சொல்கிறார், நான் வந்து சுக்ரீவனுடைய இதுன்னு தன்னுடைய பரம்பரை பூரா நாலே வார்த்தையில் தன்னுடைய கதையை பூரா சொல்லிடுவார். சொன்ன உடனே எவ்வளோ அருமையாக பேசுகிறது இந்த குழந்தை. இப்போ பார்த்தா ஒரு சாதாரண பிராமண குழந்தை மாதிரி தெரியல, ஒரு வேத பாடசாலையில் படிக்கிற குழந்தை மாதிரி தெரியல. கல்லாத கலையும் வேத கடலுமே காட்சி என்னும் இவன் சொல்லாலே தோன்றிட்டு இருந்தோம். ஒரே வார்த்தை, நாலு வார்த்தையில் இவனுடைய கதையை பூரா சொல்லி நான் எதுக்கு வந்திருக்கேன், உனக்கு எந்த வகையில் உதவி பண்ண போகிறேன், நீ என்ன உதவி பண்ண போகிறோங்கிறத நாலு வார்த்தையில் சொல்லிவிட்டானே. அவன் யாரா இருப்பான்? பிரம்மாவா சிவனாங்கிறார். இவ்வளோ ஞானம் பிரம்மாவுக்கு இருக்கும், இவ்வளோ வாக்கு சாதுத்தியம் சிவனுக்கு இருக்கும். மகாவிஷ்ணுன்னு சொல்லலை, ஏன்னா தான் தானே மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளில் ரெண்டு பேரில் இவர் யாருன்னு தெரியலையே அப்படின்னா கல்லாத கலையும் வேத கடலுமே காட்சி என்னும் இவன் சொல்லாலே தோற்றிட்டோ யார்கள் சொல்லின் செல்வன் வில்லனோ விழைவல்லானோங்கிறார். ரிஷபவாகனத்தில் போகக்கூடிய பரமேஸ்வரனா விரிஞ்சனா பிரம்மாவா? ஏன்னா விரிஞ்சன்னு பேர் பிரம்மாவுக்கு. ஏன்னா வேதத்தை எல்லாம் விரிச்சு சொன்னவர் அவர். அதனால் வேதமெல்லாம் சொல்லக்கூடிய அவ்வளவு கெட்டிக்காரனா இருக்கானேன்னு சொல்லி டைட்டில் கொடுப்பார். இந்த சொல்லின் செல்வன்கிறது ஆஞ்சநேயருக்கு ராமன் மூலமாக கம்பன் கொடுக்குறான். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர், அவ்வளோ சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர், எல்லா தெய்வங்களுடைய வரனையும் பெற்ற ஆஞ்சநேயர், ஒரு சாதாரண ஒரு ராட்சச குமாரர், சின்ன பையன் இந்திரஜித்து, அவனுடைய அஸ்திரத்துக்கு ஏன் கட்டுப்பட்டாருங்கிறதுக்கு பின்னால் கதை வரும். அது வால்மீகி ராமாயணத்தில் கம்பன் சொல்லலை. கம்பன் வந்து பானம் விட்டார், கட்டுப்பட்டார்னா அதுக்கு இதில் வால்மீகி ராமாயணத்தில் மூல காவியத்தில் ஆஞ்சநேயருடைய பராக்கிரமத்தை சொல்லும்போது வரும். கம்பராமாயணத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா அதையும் பார்க்கணும். கம்பராமாயணத்தில் வால்மீகி ராமாயணத்துலேயும் ஆஞ்சநேயர் வந்து சுந்தரகாண்டம் ஒரு காண்டத்தோடு முடிஞ்சிருது இல்லையா? அவர் வந்து ராமனை சந்திக்கிறார் கிஷ்கிந்தா காண்டத்தில், சுந்தர காண்டத்தோடு முடிஞ்சிருது. அப்புறம் பட்டாபிஷேகம் ஆகி போயிடுறார். இப்போ யாராலையுமே ஆஞ்சநேயரை பற்றி வால்மீகியும் சரியாக சொல்ல முடியலை, இவரும் சொல்ல முடியல. இது துளசிதாசருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இந்த நாயகனே, இந்த ராமாயணத்துடைய நாயகனே யாருன்னா ராமன் கிடையாது, ஆஞ்சநேயர் தான் பின்காலத்தில். அப்போ நாயகன் வந்து ஒரு காலத்து வரைக்கும் ராமன் தான் கதாநாயகன். நாள் ஆக ஆக ராமனே போய் உதவிக்கு ஆஞ்சநேயர் நிற்கிறாருன்னா ஆஞ்சநேயர் தான் கதாநாயகன் ஆகிட்டார். சுந்தரகாண்டம் ரொம்ப விசேஷம். அதனால் இவருக்கு பொறுக்க முடியல. யாருக்கு? துளசிதாசருக்கு. ராமாயணத்தை சொன்னவர் அனுமான் சாலிசான்னு எழுதிவிட்டார். ஹனுமானை பற்றிய கீர்த்தியை பூரா எழுதி ஹனுமானுக்கு ஒரு ராமாயணம் மாதிரி கிட்டத்தட்ட பண்ணிட்டார். அதனால இன்றைக்கி ஹனுமான் சாலிசா சொல்கிறோம். இப்போ ராமாயணத்தை சொல்லாட்டாலும் ஹனுமான் சாலிசா சொன்னாவே ராமாயணம் சொன்னது மாதிரி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருடைய கீர்த்தியை அடுத்த வாரம் இந்திரஜித்தினுடைய பானத்துக்கு ஏன் கட்டுப்பட்டார், ராவணனுடைய சபையில் எப்படி நடந்துட்டார். ஏன்னா ஒரு தூதன்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம பார்க்குறோம், எத்தனையோ ஒரு நாட்டு தூதர்கள் பார்க்குறோம். இப்போ நம்ம சமீப காலத்தை பார்த்தோம், அபிநந்தன் போய் பாகிஸ்தானில் மாட்டிட்டார். இதெல்லாம் நம்ம ராமாயணத்தில் உள்ள காட்சி. அபிநந்தன் போய் மாட்டிட்டார். எப்படி தப்பிச்சு வந்தார்? அதை தூதனாக போகிறோமா அங்கேயே சித்திரவதைகள் நடக்கும். உண்மையை சொல்லிடக்கூடாது, படை ரகசியங்களை சொல்லிடக்கூடாது, பல வகையான இது இருக்குது. அதே நேரத்தில் தன்னுடைய பலத்தையும் காட்டி ஆகணும். அங்கே போய் சோப்பலாங்கி மாதிரி ஐயோன்னு கையை காட்டி நின்னான்னா அவன் தூதனுக்கு லாயக்கு இல்லை. அப்போ பலவீனமானவன் இவனை தயார் பண்ணது வேஸ்ட்டுன்னு ஆகிடும். அப்போ பலத்தையும் காட்டணும், தைரியமாகவும் எதிர்த்து பேசணும். தப்பித்தவரை உயிரோடு திரும்பி வந்தால் இங்கே இருக்க இவனுடைய படை பலத்தையும் மனசுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். எவ்வளோ பலம் இருக்குது, என்னென்ன ஆயுதங்கள் இருக்குது, என்ன இதையும் ஸ்டோர் பண்ணிட்டு போய் சொல்லணும். இது தூதனுக்கு உள்ள ஒரு லட்சணம். இதெல்லாம் ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை யுத்த தர்மங்களும் அங்கே இருக்குது. அதனால் அதை அடுத்த வாரம் பார்ப்போம்னு சொல்லி இந்த வாரம் இதோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியருளாத இறைவாணி இதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவர் ரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.